Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றினா, கடிகாரத்தை பற்றி தான் வந்து பார்க்க இருக்கிறோம். கடிகாரத்தை பற்றியா? அப்போனா இதில் வாஸ்துவும் அடங்கியிருக்கா, ஜோதிடமும் அடங்கியிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், உண்மைதான். ஸோ கடிகாரத்தை ஒரு வீட்டில் எந்த இடத்துல மாட்டணும், எந்த திசையில் நோக்கி வந்து நீங்கள் மாட்டணும், ஸோ இந்த விஷயத்தை தான் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போகிறேன். கடிகாரங்கள் இல்லாத வீடே கிடையாது. வீட்டுக்கு ஒரு கடிகாரம் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் அந்த கடிகாரத்தை எந்த திசையை நோக்கி வைக்கிறீங்களோ அதில் பேஸ் பண்ணி தான் அந்தந்த வீட்டு இருக்கக்கூடிய பண கஷ்டம் அல்லது பண முன்னேற்றம் இந்த மாதிரி மாறுபட்டுருக்கு. கடிகாரத்தை எந்த ஒரு வீட்டில் வந்து தெற்கு திசையை நோக்கியோ அல்லது மேற்கு திசையை நோக்கியோ நீங்கள் வந்து வைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் உங்களுக்கு கொடுத்தே தீரும். இது வந்து 100% உண்மை. நீங்கள் வந்து செக் பண்ணி வேணால் பாருங்கள். உங்கள் வீட்டில் எந்த திசையை நோக்கி நீங்கள் கடிகாரத்தை வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ அதே போல் உங்களுக்கு பண கஷ்டங்கள் ஏற்பட்டுச்சா அல்லது பணத்தினால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்ததா அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ இந்த கடிகாரத்தை அப்போ எந்த திசையை நோக்கி தான் நம்ம மாட்டணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த கடிகாரத்தை மெயினாக பார்த்தோன்னா கிழக்கு அல்லது வடக்கு இந்த இரண்டு திசைகளை நோக்கி தான் வந்து நீங்கள் மாட்ட வேண்டும் வீட்டில். ஸோ மற்ற இரண்டு திசை தெற்கு அல்லது மேற்கு திசையை நோக்கி நீங்கள் மாட்டும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு ஆகட்டும் அல்லது குழந்தைங்களுக்காகட்டும் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வைக்கும். அதே போல் பணம் சம்மந்தப்பட்ட நிலைகள் வந்து சீராக இருக்காது. ஸோ அடுத்ததாக பார்த்தோன்னா கடன் சம்மந்தப்பட்ட சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டுருவீங்க. ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று கடன் கட்டுறதுனாலும் முடியாது. ஏதாவது ஒரு விதமான தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு பண்ணிகிட்டே இருக்கும். இது எல்லாமே வந்து இந்த கடிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயமானது தெற்கு அல்லது மேற்கு நோக்கி இருந்தால் தான் இந்தந்த பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் உங்கள் வீட்டில் வந்து எந்த டைரக்ஷனில் வந்து கடிகாரம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணுங்கள். ஒரு வேளை தெற்கு நோக்கி இருக்குன்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த கடிகாரம் அங்கே இருக்கக்கூடாது. ஒன்று கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி தான் வீட்டில் கடிகாரத்தை மாட்ட வேண்டும். ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கொண்டு போய் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்க வீட்டில் கடிகாரம் எந்த நிலைகளில் இருக்குது அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.